ஏங்க என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? இப்படி டைன் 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 கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. நான் பிளாக்கா இருக்கேன், பிளாக் டாட்ஸ் இருக்கு, டேன் ஆயிருக்கேன், இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு கல்யாணம், சீக்கிரமா பிரைட் ஆகிறதுக்கு டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஒன்னும் பதட்டெல்லாம் படாதீங்க, டிப்ஸோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எனக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. அடி போட்டேன்னா உங்களை சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதுமா? என்ன சாப்பிடுறீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் நல்ல ரோட் சைடு விக்கிற பையா கிட்ட பானிபூரி, காளானு, ஃப்ரைட் சிக்கனு இப்படி ஜங்க் ஃபுட்டா சாப்பிடுறது. சாப்பிட்டுட்டு வந்து நைட்டு ஃபுல்லா போன் ஓண்டுறது, ரெண்டு மணி வரைக்கும் ஒழுங்கா தூங்குறது இல்ல. அப்புறம் எப்படி ஸ்கின் கிளியர் ஆகும்? கொஞ்சமாச்சும் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுங்கப்பா. அப்புறம் மறந்துடாம தண்ணி நிறைய குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு எட்டு மணி நேரமாச்சும் தூங்கி எந்திரிங்க. அதுக்கப்புறமா ஃபேஸ் பேக்ல ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ஸ்கின் கிளியர் ஆயிடும். இன்னைக்கு வந்துட்டு பாதாம் கசகசாவோ ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணா இன்ஸ்டன்டா ஒரு பிரைட்னஸ் க்ளோ எல்லாம் கிடைக்கும். பிளாக் டாட்ஸ் அப்புறமா டேன் ஆயிருந்தீங்கன்னா ஈஸியா ரிமூவ் ஆயிடும். டெய்லியும் கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் என்ன, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வேற வீடியோ பார்க்க போறீங்களா? சரி பாருங்க, பாய்.